வணக்கம். 44வது புத்தக திருவிழாவில் பேசுகிற வாய்ப்பு இந்த ஆண்டு எனக்கு எப்பயும் போல கிடைத்தது. இன்னும் 6 வருடம் தாங்க இருக்குது, பொன்விழா காண இருக்குது. நம்முடைய பப்பாசி அதனுடைய தலைவர் சண்முகம் அவர்கள் மிக சிறப்பாக அன்றைக்கு என்னை வரவேற்றார். செயலாளர் முருகன் அவர்கள், பொருளாளர் மற்றும் இருக்கிற பெருமக்கள் எல்லாரும் வரவேற்றாங்க. எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி தெரியுங்களா? 700க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள், 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள், பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய வருகை. அப்படிப்பட்ட அந்த அருமையான சூழலில் மார்ச் மாதம் 2ஆம் தேதி நான் என் குடும்பத்தாரோடு போயிருந்தேங்க. எனக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய நூல்கள் 2 வெளியீடு நடந்தது. ஒன்று என்னுடைய ஆய்வேடு சோழவந்தானூர் அரசஞ்சன்மனாரின் தமிழ் பணி என்ற 91ல் வந்த ஆய்வேடு. நான் PhD வாங்க, நான் டாக்டர் ஆகிறதுக்கு காரணமாக இருந்த அந்த நூல். அந்த நூலை வந்து காவியா சண்முகசுந்தரம் அவர்கள் வெளியிட்டார். அது இப்போவுக்கு போனாலும் நீங்கள் வாங்கிட்டு வரலாங்க. அதை பார்த்தீங்கன்னா அதை வாங்கி பார்த்துட்டு என்ன இதில் ஜோக்கே காணோம் அப்படின்னு சொல்லிடாதீங்க, ஏன்னா அது ஆய்வேடு. சரி, இந்த நூல் ஒன்று. அடுத்தது சமீபத்தில் மறைந்த பல்துறை அறிஞர் தோப்பா அவர்கள், அவரோடு இருந்த அந்த பயணப்பட்ட நாட்களை பற்றியும் அவரோடு நான் பெற்ற அனுபவங்களை பற்றியும் தோப்பாவும் நானும் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். AM book house அந்த நூலை வெளியிட்டிருக்காங்க. பத்மா புத்தக நிலையத்தில் அங்கே வந்து அந்த ஸ்டாலில் கிடைக்கும். நண்பர் ஆவடைப்பன் அவர்கள் அதனுடைய நிறுவனர், அவர் தான் இதை வெளியீடு பண்ணியிருக்கிறார். என்னுடைய தோப்பாவும் நானுங்கிற புத்தகம் அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் நான் எழுதுகிறேன். இந்த 2 புத்தகத்தினுடைய வெளியீட்டை அந்த ஸ்டால்லே சுருக்கமாக முடித்தோங்க. இதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னு கேட்டால், அரசஞ்சன்மனார் புத்தகத்தை வெளியிட்டது ஞான ராஜசேகரன், பாரதியார் படத்தை எடுத்தார்ல அவர் தான். பெற்றுக்கொண்டது யார் தெரியுங்களா? ஒளி ஓவியர் தங்கர் பச்சான், அழகி படம் எடுத்தவர், பாரதியார் படத்துக்கான கேமரா இயக்கியவர், அவர் தான் அதை பெற்றுக்கொண்டார். இதில் நான் ஒரு ஒப்பீடு சொன்னேன். அரசஞ்சன்மனாரை வந்து நீங்கள் நான் எழுதி நீங்கள் வெளியிட்டிருக்கிறீங்க, நீங்கள் பாரதியார் எடுத்துக்கிறீங்க, படம் எடுத்துருக்கிறீங்க. அரசஞ்சன்மனார் மதுரையில் சேதுபதி மேல்நிலைப் பள்ளியில் வேலை பார்த்துட்டு எனக்கு இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு ரிசைன் பண்ண இடத்துல தான் பாரதியார் வந்து 4 மாதம் வேலை பார்த்தாருன்னு சொன்ன உடனே அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. பாருங்கள் எப்படி ஒரு அமைப்புன்னு சொல்லி காவியா சண்முகசுந்தரம் அவர்கள் வரவேற்றார். அந்த இடத்துல அந்த புத்தகம் வெளியீடு அருமையாக நடந்தது. அப்புறம் மேடைக்கு வந்தாங்க. மேடையில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கு பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய பேரனாகிய பாரதி அவர்கள் ரொம்ப அருமையாக பேசினார். அதே போல் கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்கள் அவரும் பேசினார். நான் பேச வர்றப்ப என் இனிய நண்பர் இயக்குனர் நடிகர் பாண்டியராஜன் அவர்கள் எப்பவும் போல் ஒரு மிரட்டு மிரட்டிட்டார். எப்படின்னா, ஒரு பிரம்மாண்டமான மாலை. அப்படிப்பட்ட மாலையை நீங்கள் பார்க்கலாம். மாலை நேரத்து மயக்கம்பாங்க. நான் மாலையை பார்த்தேன், எனக்கு மயக்கம் வந்துருச்சு. அவ்வளோ பெரிய மாலை. என்னையும் துணைவியார் அமுதா சம்பந்தன் அவர்களை மேடை கூப்பிட்டு அந்த மாலையிட்டு மரியாதை பண்ணாருங்க. அது எனக்கு இன்னும் மறக்க முடியாத ஒன்று. நான் அனைத்தையும் கற்போம் அப்படிங்கிற அந்த ஒரு தலைப்பில் நான் பேசினேன். அதாவது கற்றல் வேறு, படித்தல் வேறு, அதுக்கான வித்தியாசத்தை நான் சொல்லியிருக்கேன். அதில் நிறைய செய்திகள் மணிமேகலை பற்றியும் மற்றதை பற்றியும் அநேகமாக 2000 ஆண்டு 2000 ஆண்டு தமிழ் இலக்கியம் பற்றி அருமையாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஒரு குறிப்பு சொல்கிறதா இருந்தால் அது தனியாக ஒரு மணி நேர பேச்சு உங்களுக்காக நம்முடைய யூடியூப் சேனலில் வர இருக்குது. இப்போ அந்த விழா அவ்வளோ நல்லா நடந்தது. அன்றைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் பேசிட்டு வர்றபோது ராகுல சாங்கித்யான்னு சொல்லியிருப்பேன், பாரதிதாசன் சொல்லியிருப்பேன், சுஜாதாவை சொல்லியிருப்பேன், எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம சொல்ல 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 மக்களை படிக்க வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிச்சேன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒரு மணி நேர பேச்சு வழக்கமாக 9, 8:30 மணிக்கு மூடிடுவாங்க. அன்றைக்கு 9 மணி வரைக்கும் வச்சுருந்தாங்க. 9 மணி வரைக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்து அந்த பேச்சை கேட்டாங்கன்னு சொன்னால் puthaga thiruvizha மிகச்சிறப்பாக நல்ல வெற்றிகரமாக நடந்துகிட்டு இருக்குங்க. வர்ற 9ஆம் தேதி வரைக்கும் அது சிறப்பாக நடக்க இருக்குது. மறந்துடாமல் அதுக்கு போயிட்டு வாங்க. நல்ல புத்தகம் தான். நாள்தோறும் நல்லறிஞர்கள் அதில் பேசுகிறாங்க. வாசிப்பவர்கள் வருகிறார்கள், வாசிக்க வருகிறார்கள், புத்தகத்தை நேசிப்பவர்கள் வருகிறார்கள். நெல்லை ஜெயந்தா சொன்னது போல் வாசித்ததும் யோசித்ததும் அப்படின்னு தலைப்பில் அவர் பேசினார். ஒவ்வொரு புத்தகத்தை வாசிக்கிற போதும் ஒரு யோசனை நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு அதில் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அதனால் புத்தக திருவிழாவில் நான் போயிட்டு வந்ததை, அந்த பேசினதை, என் நூல் வெளியிட்டதை என் வாழ்க்கையின் முக்கியமான நிகழ்ச்சியாக கருதுறேங்க. புத்தக திருவிழா முடியறதுக்குள்ளே குடும்பத்தோடு போயிட்டு வாங்க, குதூகலமாக போயிட்டு வாங்க. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.